ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ப்ரௌனி கேக் வந்து வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் வந்து 150 கிராம் வந்து அமுல் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட் டார்க் சாக்லேட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோடையே 100 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டரையும் 1 2ஆக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டரையும் டார்க் சாக்லேட்டையும் நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு நான் வளையம் வச்சுக்கிட்டேன், ஏன்னா அந்த பவுல் வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். நீங்கள் வளையம் வைக்காட்டினாலும் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த டார்க் சாக்லேட்டை நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நீங்கள் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட் ஓரளவு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டை சேர்த்துருக்கேன் நான். அந்த 2 முட்டையும் நல்லா பீட் பண்ணி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவு பீட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 எக்கையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கேக் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி சால்ட்டை வந்து ஒரு கடாயில் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பழைய பாத்திரம் இருந்தால் அடிகனமான பாத்திரம் தேவை, அல்லது குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த மாதிரி கல்லுப்பு பரப்பிக்கங்க. அதில் ஒரு வளையம் அல்லது தட்டு, ஏதாவது பழைய தட்டு இருந்தால் அதை கவுத்தி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கணும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஒரு பிளேட் இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கிறதுல நான் இன்றைக்கி 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை கரெக்டாக 250 கிராம் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி முழுசாகவும் சேர்த்துக்கலாம், அல்லது மிக்சியில் அரைச்சி பவுடராகவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரையும் முட்டையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி லைட்டாக ஒயிட் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் முட்டையும் நல்லா பீட் ஆகிடுச்சு. இப்போ அதே கப்பில் வந்து நான் 1/4 கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வாசனை இல்லாத ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 1/4 கப் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய், முட்டை இது ரெண்டும் நல்லா அந்த சர்க்கரையோட மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கலாம். அதில் 250 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மைதா மாவோடையும் நான் இன்றைக்கி 40 கிராம் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன்.
இதோட கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சால்ட்டு சேர்த்து அதை இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை மிக்ஸ்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ முட்டை மாவு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த மாவெல்லாம் வந்து ஓரங்களில் ஒட்டாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஓரளவு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இதுக்கு கெட்டியாக இருக்கணும் மாவு. இதோட நான் கொஞ்சமாக இன்றைக்கி வால்நட் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான ப்ரௌனி மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேக் மாவு இந்த அளவு கெட்டியாக இருந்தால் தான் ப்ரௌனி கேக் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி கேக் மோல்டு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது டிஃபன் பாக்ஸில் வந்து பட்டர் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே பட்டர் ஷீட் வச்சு அதுலேயும் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க பாத்திரம் பார்த்திங்கன்னா கரண்ட்டு ரைஸ் குக்கரில் வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்காண்டி ஒரு பிளேட் கொடுப்பாங்க. அந்த பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து பட்டர் ஷீட்டை வச்சு பட்டரை அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு டூத் பிக்கு அல்லது இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க மாவை. அப்போ தான் உள்ளே ஏர் பபுள்ஸ் எது இருந்தாலும் அது வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் இதில் கொஞ்சமாக டைரி மில்க் சாக்லேட் சேர்த்துக்கிறேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி. அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே இந்த மாதிரி நட்ஸ் மட்டும் தூவிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக நான் முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரௌனி கேக் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதோட கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரௌனியை ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ண பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இதை 45 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. பிளேட் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் நம்ம எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும்.
இப்போ வந்து 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்மளோட ப்ரௌனி வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு டூத் பிக் அல்லது நைஃபோட இது வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வெந்திருக்கு, அதனால் நான் எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஹீட்டெல்லாம் இறங்கட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க கேக்கை வெளியே எடுத்து. இப்போ இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்து சுற்றியும் எடுத்து விட்ருங்க ஃபஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா அதுவே அழகாக எடுத்து வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிளேட்டில் எதுவும் ஒட்டவே இல்லை. சூப்பராக நம்மளோட ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட சுற்றி இருக்க பட்டர் ஷீட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் சைடும் திருப்பி அந்த பட்டர் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இப்போ நான் பட்டர் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நம்மளோட ப்ரௌனி வந்து அழகாக வந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே பாருங்கள், சூப்பராக வெந்து டபுள் கலரில் தெரியுது நம்மளோட சாக்லேட் ப்ரௌனி. ரொம்ப சாஃப்டாகவும் பார்க்க ரொம்ப சூப்பராகவும் இருக்குது.
நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.